omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, உண்மையிலேயே இந்த லைவ் செம்ம எஃபெக்டிவ். கடவுளுடைய குழந்தைங்க ஒரு இடத்துல ஒண்ணு சேரும்போது ஒரு பெரிய வைப்ரேஷனை இந்த லைவ் வந்து கொடுத்துச்சு. எவ்வளவு பெரிய அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய இடமா இந்த இடம் இருக்குது. இன்னும் ஒரு மாசம் கழிச்சோ இல்ல ஒரு வாரம் கழிச்சோ இல்ல ஒரு வருஷம் கழிச்சோ எவ்வளவு பெரிய மாற்றத்தையும் இந்த குரு பூர்ணிமா உங்களுக்கு வழங்க போகுதுன்னு எனக்கே தெரியல. நான் எதையும் அதிகப்படியா பேசுறேன்னு நினைக்காதீங்க. நான் அதிகப்படியா பேசக்கூடியவன் கிடையாது, ஓவர் கான்பிடண்டா இருக்கிறவனும் கிடையாது. என்ன செஞ்சா என்ன வரும் அப்படின்ற ஒரு அனுபவத்தை வச்சுதான் இங்க நான் பேசுறேன். ஒரு மல்லிகை பூ செடியை வைக்கணும்னா அந்த விதை போட்டா என்ன வரும்? மல்லிகைப்பூ செடி தான் வரும். அதை தான் நான் சொல்றேன். நீங்க மல்லிகைப்பூ அந்த இருக்கு. இன்னைக்கு சாயப்பாவை வந்து சிறப்பாக அலங்காரம் பண்ணி நாம உங்க முன்னாடி வந்து நிறுத்தும் போது ஒரு நேரடியான தரிசனம் பெற்ற ஒரு திருப்தி அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் நம்ம மனசுல இருக்கக்கூடிய அந்த ஏக்கம். நம்ம சாயப்பாவை பார்க்க மாட்டோமா, நம்ம சாயப்பா கூட இருக்க மாட்டோமா, சாயப்பாவோட கையை பிடிச்சி நடக்க மாட்டோமா, சாயப்பா அற்புதம் பண்ணணுமா, அதெல்லாம் வேண்டாம். அன்பே சாய் குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைங்க அற்புதம் நடத்தணுமா, அதெல்லாம் வேண்டாம்ப்பா, வேற என்னங்க பண்ணணும், கூட இருந்தாவே போதும்பா. நான் வந்து ஒருத்தவங்க ரெண்டு பேர் சொன்னா பரவாயில்ல, பல பெரியவர்கள் நம்ம அன்பே சாயில அறுபதை தாண்டினவர்கள், ஆண்களோ பெண்களோ, ஆண்களும் இருக்காங்க. அவ்வளவு அழகா அவ்வளவு அற்புதமா, மிராக்கெல்லாம் வேண்டாம் தம்பி, அவர் என் கூட இருந்துட்டா போதும்பா, அது ஒண்ணு போதும், என் வாழ்க்கைய நான் மாத்திப்பேன். அற்புதம் வேண்டான்றாரு, அதிசயம் வேண்டான்றாரு. அப்போ உள்ளுக்குள்ள அந்த ஆன்மாவுக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஆசை இருக்குது, கடவுள் இந்த ஆன்மா கூட இணையணும். ஒரு யானை இருக்குது, அந்த யானை குட்டி போடுது. அந்த குட்டி போட்ட யானைய எங்கேயோ தவறி விட்டுடுதுன்னு வச்சுக்கலாம். அம்மா யானை எங்கேயோ போயிடுச்சு, குட்டி யானை எங்கேயோ இருக்குது. ஆனா குட்டி யானைக்கு ரொம்ப ஆசை அம்மா யானை கிட்ட போகணும், அம்மா யானையை பார்க்க துடிக்குது, ஆனா போக முடியல. ஒரு ஸ்டேஜ் தற்செயலா எங்கேயோ போகும்போது அம்மா யானை குட்டி யானையை பார்க்குது. குட்டி யானை நம்ம அம்மா யானைங்க வந்துருச்சுன்னு சொல்லி நாலு காலு பாய்ச்சல்ல ஒரு சிறுத்தை மாதிரி பாயுது, சிறுத்தை மாதிரி. அதே போலதான் அம்மா யானை அப்படின்றது கடவுளுடைய ஆன்மா, குட்டி யானை அப்படின்றது மனுஷனுடைய ஆன்மா. ரெண்டு ஆன்மாவும் கிட்ட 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 நெருங்கும் போது அற்புதமாவது அதிசயமானது. என்னை தேடி நான் வந்துட்டேன், உன்னை தேடி நீ வந்துட்ட, that's all. அங்க ஆன்மாவும் ஆன்மாவும் பேசிக்கொள்வது என்னவென்றால், அதிசயமோ அற்புதமோ வேண்டாம், என் கூட இரு, அது போதும்.
கூட எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றது முக்கியம் இல்லை, யாரும் இல்லைன்ற வருத்தமும் இல்லை. ஆனா கடவுள் என்னுடன் இருக்கிறார் என்ற அந்த இருமாப்பு இருக்கே, அது கோடி ரூபாய் கொடுத்தாலும் வரவே வராது. உங்களை சுத்தி பத்தாயிரம் கோடி மக்கள் இருந்தா கூட அதுதான் கடவுளுடைய ஆன்மாவும் நமது ஆன்மாவும் இணைக்கணும். இணைக்கக்கூடிய பாலமா அன்பேசாய் என்னைக்கும் எப்பையும் விளங்கும். இங்க பக்தி மார்க்கத்தை பேசுறதுக்கு வரல, ஞான மார்க்கத்தை பேசி மாய மார்க்கத்துல இருந்து விடுதலை அடையணும், சிறகடித்து பறக்கணும். வலைக்குள்ள மாட்டிட்டா பறக்க முடியாது. என்னதான் ஆனாலும் வலைக்குள்ள மாட்டிட்டா பறக்க முடியவே முடியாது. அப்போ வலையில இருந்து வெளிவரணும், அப்பதான் சிறகடித்து பறக்க முடியும். சிறகடிக்கக்கூடிய சிற பறவைகளா நாம் இருக்கக்கூடாது. சிறகடிக்கக்கூடிய பறவைகளா, சுதந்திர பறவைகளா நாம் இருக்க வேண்டும். எத்தனை பேர் சுதந்திர பறவையா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஒரு மனுஷனுடைய மனசு, ஒரு மனுஷனுடைய புத்தி அடிமையோடு இருக்கும்போது எந்த விஷயத்தையும் அது வெளிப்படுத்தாது. அடிமைத்தனத்துல இருந்து எப்போ நம்ம மீள்றோமோ அப்பதான் அது பலமா யோசிக்கும், அற்புதமா யோசிக்கும், அழகழகா யோசிக்கும், பல நல்ல விஷயத்தையும் அது சொல்லி கொடுக்கும். அதனால உங்க வாழ்க்கையில நீங்க தொலைச்சது தொலைச்சதா இருக்கட்டும், இனி தேர்ந்தெடுக்கப்படுவது மிக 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 ஒரு உயர்ந்ததுன்னு மனசுல நினைங்க. அது இந்த குரு பூர்ணிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு வரமா உங்களுக்கு அமைய போகுதுன்றது போகக்கூடிய நாட்களில், வரக்கூடிய நாட்களில் தான் உங்களுக்கு புரியும். ஸோ வாழ்க்கையில கடந்த காலம் தேவையில்லை. கடந்த காலத்திலையும் நிகழ்காலத்தையும் ஒப்பிட்டு எதிர்காலத்துல வீணாக்குறதுல கில்லாடிகளா நம்ம இருக்கிறோம். கடந்த காலத்துல திரும்பவும் சொல்றேன், இது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்குது, உங்களுக்கு புரியலனாலும் புரிஞ்சுக்கோங்க. கடந்த காலத்துல சாயப்பா உங்க வாழ்க்கையிலே இல்லை, வாழ்க்கையிலே இல்லை.
அந்த கோயிலுக்கு நிறைய கிஃப்ட் மாதிரி ஏதாவது ஐட்டம்ஸ் கொடுத்துருக்கலாம். ஆனா அப்போ வராத சாயப்பா இப்போ இந்த நிமிஷம் எந்த நொடி உங்களுக்கு வந்திருக்காரு, நிச்சயமா வந்திருக்கார். இதை வந்து என்னால உறுதியா சொல்ல முடியும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இங்க இருக்கு. ஃபீல் பண்றவங்க பண்ண முடியும், ஃபீல் பண்ணாதவங்களுக்கு இன்னும் டைம் ஆகும். முடியாதுன்றது எதுவும் இல்லை. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு இருக்குதுன்னு அர்த்தம். இல்லைன்ற ஒரு விஷயமே இருக்கிறதுக்கு எதிர்மறையானது. அப்ப இருக்குதுன்றதாலதான் இல்லை. வார்த்தையை கவனிங்க, ரைட்? இல்லைன்னா அங்க ஏதோ ஒண்ணு இருந்துச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? இருந்துச்சுன்னா அது நமக்கு கிடைக்கல அப்படின்னும் போது அது இல்லைன்னு சொல்ல முடியும். அப்ப எல்லா விஷயமும் நம்ம இப்ப இல்லைன்னு சொல்றோம் அப்படின்னா நம்ம கூட இருக்குது, இருந்திருக்குது, இங்க எங்கேயோ ஒளிஞ்சு இருக்குதுன்னு அர்த்தம். இங்க மனுஷன் என்ன தேடுறான் தெரியுமா? என்ன தேடுறான் மனுஷன்? பணத்தை தேடுறான், புகழை தேடுறான், பெருமையை தேடுறான். ஆனா அன்பே சாயில இருக்கிறவங்க மட்டும்தான் இறைவனை தேடுகிறோம். அன்பே சாயில இருக்கிறவங்க மட்டும்தான் எதை தேடுறோம்? இறைவனை தேடுறோம். அப்ப இறைவனை தேடக்கூடிய இடத்துல நாம இருக்கிறோம் அப்படின்னு இருக்கும்போது உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடக்குது அப்படின்றத நீங்க நினைச்சு பாருங்க. பல அற்புதங்களும் பல அதிசயங்களும் அங்க நடந்தே தீரும்ன்றது மட்டும்தான் உண்மை. ஸோ கடவுளுடைய துணை இங்க இருக்கு. மிகப்பெரிய அற்புதமும் அதிசயமும் நடக்க போகுதுன்றதை விட்டுட்டு கடவுள் துணை ஒன்றை இருந்தால் போதும், அற்புதமும் அதிசயமும் நடந்தால் என்னன்னு எதிர்கேள்விகளை உங்க மனசுக்குள்ள நீங்க என்னைக்கு கேட்கிறீங்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையில் எல்லாம் முடியும், எல்லாம் முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க நிச்சயமாக அறிவீர்கள்.
இது ஏன் நான் திருப்பி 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 சொல்றேன் அப்படின்னா, அதிசயமும் அற்புதமும் நடக்க வேண்டும் என்று வர வேண்டாம். அவர் அதை விரும்பல, அவர் அதை விரும்பல. பெற்றவர்கள் தம் குழந்தைங்க காப்பாத்துவாங்கன்னு சொல்லி சாப்பாடு போட்டு வளர்க்கல. பெற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம குழந்தைங்க நமக்கு செய்யறானோ செய்யலையோ, செஞ்சாலும் ஒரே முகம்தான், செய்யல அப்படின்னாலும் ஒரே முகம்தான். அப்படி முகம் மாறுச்சுன்னா அவர்கள் நல்ல பெற்றோர்களே இல்லை. சாரி, மன்னிச்சிடுங்க, இங்க யாராவது அப்படி இருக்கிற அப்படின்னு ஃபீல் பண்ணா மன்னிச்சிடுங்க. அப்படி இருக்கக்கூடிய பெற்றோர்களும் இங்க இருக்கிறார்கள். கொஞ்சம் கஷ்டம்தான். சொல்றாங்க, படிக்க வச்சேன், கஷ்டப்பட்டு அதை பண்ண இதை பண்ண, ஆனா எனக்கு என் மகன் எதுவுமே செய்யவில்லை. தயவு செய்து சொல்றேன், அது மாதிரி எந்த பெற்றோர்களும் எதிர்பார்க்காதீங்க. கடவுள் துணை ஒண்ணு இருக்குது, அதை மறக்காதீங்க. பலனை எதிர்பார்த்த எந்த விஷயத்தையும் தயவு செய்து செய்யாதீர்கள். உங்களுடைய பினான்சியல், உங்களுடைய இஷ்யூஸ் எல்லாமே கடவுளுக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும். ஒருவேளை சாப்பாடு இல்லைன்னா கூட கடவுள் என்னை காப்பாத்துவார்னு சொல்லுங்க. அடுத்த வேலைக்கு அவர் விருந்தே வைப்பார். இது சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை. கையில நாலுனா இல்லாதப்போ அடுத்த வேளை சாப்பாடு இல்லாதப்போ அப்போ தோணுச்சு, கடவுள் இருக்காரு, சாயப்பா இருக்காரு அப்படின்னு. அந்த நேரத்துல பார்த்தா வராத நண்பன் வருவான். வந்த உடனே என்னை பார்த்து, இப்படா இருக்க, நல்லா இருக்கியா? ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல மீட் பண்றான், நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். என்னடா எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்லாம் அப்படி இப்படின்னா, ஓகே ஃபைன் அப்படின்னு. சரி மச்சான் வா லஞ்ச் எடுக்கலாம் அப்படின்னா, இல்லடா வேண்டாம். ஏ வாடா, உனக்கு பிரியாணி பிடிக்கும்ல, உனக்கு பர்டிகுலர் கடையை சொல்லி அந்த கடை பிரியாணி பிடிக்கும்ல, எனக்கு ஒரு டக்குன்னு எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. ஏ எனக்கு வந்து அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே ஒரு பக்கம் அழுக, என் கண்ணு கலங்குது. என் ஃப்ரெண்டு கேட்குறான், என்னடா என்னடா என்னத்தர் சம்திங், ஏய் என்ன சொல்லு, ஏ ஒன்றும் இல்லை விடுறா. அவன் பேர் வந்து சீனிவாசன். ஸோ இப்போ அவர் எங்க இருக்காரு என்னன்னு தெரியாது. அவ்வளோ ஒரு இது வந்தவொடனே அப்புறம் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னா அப்புறம் சொல்லும்போது சட்டுன்னு இந்தா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா உனக்கு அனுப்புறேன். ஐம்பதாயிரம்.
ஏன்டா ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா? பிரியாணி கொடுத்து ஐம்பதாயிரம் கொடுத்து முக்கியமான ஒரு பெரிய கடனை நான் அடைச்சேன். நான் முக்கியமான ஒரு பெரிய கடன். அதெல்லாம் நினைச்சு பார்க்கவே எப்பேற்பட்ட ஒரு மிராக்கில அந்த நேரத்துக்கு வயிற்றுக்கு சாப்பாடு அவன் கொடுத்து அந்த சாப்பாடு கிடைச்ச உடனே என் கண்ணுல கண்ணீர். அந்த கண்ணீர் வந்து அவன் கூட அழ, நான் மோஸ்ட்லி வந்து என்னோட வலியை மற்றவங்களுக்கு கொடுத்ததே கிடையாது. என்னோட வலியை எனக்குள்ளே வச்சுப்பேன் எப்பயுமே, அன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி. ஸோ வலி எதுக்கு, நம்ம வலி நம்மளோட இருக்கட்டும் அப்படின்னு. அப்ப வந்து அதையும் மீறி எனக்கு கண்ணீரை வர வச்சு அந்த கண்ணீருக்கு காரணத்தை நோண்டு நோண்டு நோண்டுறான். சொல்லு என்ன என்ன என்ன, இல்லடா இது மாதிரி நான் ஜஸ்ட் தேர்ட்டி தௌசண்ட் தான் ப்ராப்ளம் அப்படின்னு. இல்லை நான் தேர்ட்டி கொடுக்கல, நான் ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுக்குறேன். டேய் எப்படிடா எனக்கு கொடுக்க முடியாது ரீபே. டேய் நீ பொறுமையா நிதானமாக கொடு, மாதம் ரெண்டாயிரம் கூட கொடு, எனக்கு எந்த பிரச்சனை கிடையாது, நான் பார்த்துக்கிறேன். வேற ஏதாவது வேணும்னா சொல்லு, வேற ஏதாவது வேணும்னா சொல்லுன்றான். உடனே அக்கௌண்ட் பேங்க் அக்கௌண்ட் கேட்குறேன். அப்போ ஜிபேலாம் கிடையாது. உடனே பேங்க் அக்கௌண்ட் கேட்குறான். பேங்க் அக்கௌண்ட் அட்டக்கு டக்கு டக்கு சொல்கிறேன். ஓகே நான் நான் கேஷ் போட்டேன். ஃபோர் ஹவர்ஸில் வந்து அப்போல்லாம் உடனே கிரெடிட் ஆகாது பேங்க் அக்கௌண்ட்ஸ்னால், நிறைய பேருக்கு தெரியும் நினைக்கிறேன். ஜிபே தான் இப்போ உடனே உடனே இதாகுது. ஸோ ஃபிஃப்டி தௌசண்ட் அன்றைக்கி காலையிலே வந்து கரெக்டாக ஒன்று ஒன்று ஆறு ஒன்றரை அந்த டைமில் வந்து சாப்பிட்டு ரெண்டு ரெண்டரை மணிக்கு போட்டால் அன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்கு அந்த கேஷ் அக்கௌண்ட்டில் வருது. அந்த கேஷை வந்து ஏடிஎம்ல வித்ட்ரா பண்ணி கொடுக்க வேண்டிய கொலை தெய்வத்துக்கு கொடுத்தேன். கொலை தெய்வம் யாருன்னு தெரியுது இல்லை, கொடுத்தேன். ஸோ அப்படிலாம் ஒரு பெரிய பெரிய மிராக்கள். ஸோ ஒருவேளை சாப்பாடு கிடைக்க கடவுளுக்கு அனுகிரகம் இருந்தா வயிறு நிறையிட்டோம். கடவுள் வந்து கொடுக்கலன்னா கடவுள் விருப்பப்படலை. அப்ப கடவுள் விருப்பப்படலைன்னா என்ன பண்ண முடியும்? அந்த லாஜிக் வந்துட்டு. ஸோ நெகட்டிவிட்டியில எல்லாம் பாசிட்டிவா தான் இருக்கு. திங்க் அண்ட் பாசிட்டிவ் சொல்றாங்க. எப்போ நமக்கு என்னைக்கு பிரச்சனை அதிகமா இருக்குதோ அப்போ நாம எப்பயுமே அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல தான் இருக்கணும், ரைட்டா? அப்போ நமக்கு சின்னதா ஒரு கல்லு குத்துச்சுன்னா கூட என்னடா அது ஏதோ ஒரு தடங்கள், ஏதோ ஒரு தடை அப்படின்னு சொல்லி நெகட்டிவ் ஸ்டார்ட் ஆயிடுது. எங்க ரோடு கல்லு காலு குத்துச்சு என்னப்போ தூக்கி போட்டு போக வேண்டியதா?
ஸோ முன் வச்ச காலை ஏன் பின் வைக்கிறேன்னு தெரியல. தொடர்ந்து முயற்சி பண்றோம். பத்து பேர் பத்து விதமா சொல்றாங்க, அதுல ரெண்டு பேர் மட்டும் முயற்சி பண்ணுன்றாங்க. எட்டு பேர் ஏன் உனக்கு வீண் முயற்சி, ஏன் கஷ்டம், என்னையே கேட்டவங்க ஜாஸ்தி. நம்ம அன்பே சாயின்னு தெரியாது சில பேருக்கு. ஏன்பா நீ ரிஸ்க் எடுக்கிற, ஏன்பானா நான் வந்து பதிலா சொல்லல. ஏன்னா இவங்க கிட்ட ஆன்சர் பண்ணா அதுக்கு ஒரு காரணத்தை மறுபடியும் ஒரு கொஸ்டின் வச்சிருப்பாங்க, ரைட்டா? எகைன் ஒரு கொஸ்டின் இருக்கும், எதுக்கு இந்த கொஸ்டின்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸிங். ஸோ லைஃப்ன்றது அப்படிதான். பத்து பேர் இருபது பேர் என்னென்னமோ பேசுவாங்க, ஏதேதோ சொல்லுவாங்க. ஆனா எல்லாத்தையும் கேட்டு மனுஷன் என்ன பண்றான், வேண்டாம்பா வேண்டாம்பா, ரிஸ்க்குப்பா, இதெல்லாம் தேவையில்லாத வேலைப்பா, சொன்ன மாதிரி அவரை மாதிரி இருந்துட்டு போயிடலாம்ப்பான்னு கடைசியில அடுத்த அஞ்சு வருஷம் மூணு பத்து வருஷம் கழிச்சு அப்பவே பண்ணிருக்கலாம்பா. இதுதான் மனுஷனுடைய இப்படி போறதும் அப்படி போறதும் மாறி மாறி இதுலயே அவன் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஸோ அதனாலதான் சொல்றேன், திருப்பி வாங்க, திரும்பவும் வாழுங்க, திரும்பவும் பெறுங்கள். பெற்றது எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில அவர் கொடுத்த புதையல்கள். அப்போ பெற்றது எல்லாம் தான் சொல்றேன், பெறப்போவதை பத்தி பேசுனேன். பெற்றது இப்ப நீங்க என்ன பெற்றிருக்கீங்க புரியலையா உங்களுக்கு? பெற்றது இப்போ என்ன பெற்றிருக்கீங்கன்னா, திரும்பவும் சொல்றேன், துன்பம், அழுக, கஷ்டம், அவமானம், இதெல்லாம் இப்ப நீங்க பெற்றிருக்கீங்க, ரைட்? சந்தேகம் இல்ல, பெற்றிருக்கீங்க. இப்போ பெற்றது எல்லாம் ஒரு புதையலா. எப்போ இதை தாண்டி ஒரு வாழ்க்கை வாழும்போது உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க ஒரு ஜாக்பாட் லைஃப்ல. அதுதான் அதுதான். இதெல்லாம் நடக்குமா தம்பி, நடக்குமா அண்ணா, நடக்குமா மகனேனா? கடவுள் தானே பலசாலி. கடவுளை நம்புறீங்கல்ல, ஒரு நொடி போதாதா உங்க லைஃப மாத்த? ஒரு நொடி. அப்ப ஏன் மாறல? என்ன என்ன கேள்வி கேட்கிறீங்களா? நான் உங்களை கேள்வி கேட்கிறமா, நான் நீங்க என்ன கேட்கிறீங்க? ஏன் மாறல? அந்த ஒரு நொடியில கடவுள் மாத்துவாருன்னா ஏன் மாறலன்னா, நீங்கள் மாறாத வரை எதுவும் மாறாது. நீங்க மாறாத வரை எதுவும் மாறாது. இதுதான் உங்க வாழ்க்கையில நீங்க செய்யற மிக பெரிய துரோகம்.
உங்களுக்கு நீங்களே துரோகம் பண்றீங்க. உழைக்காம, முயற்சி பண்ணாம பலனை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. நோ ஒர்க், நோ எஃபர்ட்ஸ். ஆனா கெயின் எதிர்பார்க்குறீங்க. கெயின், லாபம். வேலைக்கு போகாம, இல்ல இருக்கிற வேலையை கரெக்டா செய்யாம, ஆனா பெனிஃபிட்ஸ் நம்ம பயங்கரமா எதிர்பார்க்கிறோம். ஸோ அவங்க கொடுக்குற சம்பளம் அஞ்சோ பத்தோ, that is not a issue. ஆனா அவங்க கொடுக்குற சம்பளத்தை தாண்டி நீங்க ஒர்க் பண்ணும்போது உங்க புத்தி ரொம்ப எக்ஸலண்டா ஒர்க் பண்ணுது. ஸோ ரிசல்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கு. ஒன்று, உங்க முதலாளியே உங்களுக்கு முதலாளியா ஆக்கிடுவார். இல்லைன்னா நீங்க வேற கம்பெனியை நடத்தி ரன் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ இதுதான். அதனால சும்மா காசு கம்மி, வேலை ஜாஸ்தி, நான் என்ன செய்யறதுன்னு புலம்புறதை விட்டுட்டு எந்த வேலை பிடிக்குதோ அந்த வேலையில கவனத்தை வைங்க. அடுத்த ஆறு மாசத்துல you are a achiever, you are a achiever. இப்போ அந்த ஆறு மாசத்துல எஃபர்ட்ஸ் போட்டீங்க, ஒர்க் பண்ணீங்க, ஸோ நிறைய நாலேஜ் கேதர் பண்ணீங்க. இது எல்லாமே கிடைச்சதால உங்களுக்கு அந்த ஆறு மாசத்துல you are a biggest achiever, right? அப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அடுத்த ஆறு மாசத்துல நீங்க இன்னமும் பிக் ஷாட்டா மாறுவீங்க. இது பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் சரி, இல்லை நார்மலா வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி. ஸோ எங்க வந்து போதும்ன்ற மனது இருக்குதோ அங்க ஒரு ஆக்டிவிட்டி இருக்கும், ஒரு ஆக்ஷன் இருக்கும், ஒரு எஃபர்ட்ஸ் இருக்கும், ஒரு ஒர்க் இருக்கும். அது ஹார்ட் ஒர்க்கா இருந்தாலும் அது சாஃப்ட் ஒர்க்கா மாறிடும். சாஃப்ட்னா என்ன அர்த்தம்? ஒரு லவ்வபிளான ஒர்க்கா மாறிடும். நான் என்னை பத்தி பெருமையா பேசுறேன் அப்படின்னு தயவு செய்து நினைக்க வேண்டாம். சில விஷயங்கள் வந்து வருது, நான் வேற வழி இல்லை. என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, ஏங்க இவ்வளோ தூரம் ஒர்க் பண்றீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல. ஒரு நாளைக்கு நான் தூங்குற நேரம் த்ரீ ஹவர்ஸ். நம்புறீங்களா நம்பலையான்னு தெரியாது. Three hours, three to four hours, மூணு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம். அப்ப என்கிட்ட கேட்கக்கூடியவர்கள் என்ன கேட்பாங்கன்னா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க கூடாதா அப்படின்னு. அப்போ எனக்கு நான் வேலை செய்யறது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குது. உண்மை. இங்க இருக்கக்கூடிய யார் கேட்கிற அன்பே சாய் சொந்தங்கள் தான், வேற நோ, அன்பே சாய் சொந்தங்கள் தான் என் சொந்தங்கள்.
ஸோ கேட்பாங்க, ரெஸ்ட் எடுக்கலாம்ல, ரெஸ்ட் எடுக்கலாம்ல. ஏன்னா நான் கஷ்டப்படுறது, நான் இந்த வேலை வந்து ரொம்ப கஷ்டமானதுன்றது ஏன்னா வாட்ச் பண்றவங்களுக்கு தெரியும். அன்பே சாயில நிறைய பேர் வாட்ச் பண்றீங்கன்னு வாட்ச் பண்றவங்களுக்கு தெரியும். அப்போ எனக்கு அது கஷ்டமாவே படல, அது இஷ்டமா இருக்கிறதால எனக்கு அது கஷ்டமா தெரியல. உடல் இருக்கு, உழைப்பு இருக்குது, அறிவு இருக்குது, எல்லாமே கொடுத்தது காட். ஸோ கடவுள் எல்லாத்தையும் கொடுக்குறாரு, ரைட்? அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு விஷயமும் பார்த்து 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 ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி அதுல இருந்த ஒரு வாழ்க்கைய அவர் கொடுத்து நம்மளை உச்சத்துல உட்கார வச்சு அழகு பார்க்கிறாருன்னா எவ்வளவு பெரிய ஒரு பாசக்கார தந்தையா, பாசக்கார தெய்வமா இருக்கிறார். ஸோ எல்லாருமே சொல்லுங்க, பாசக்கார தந்தை. கமெண்ட் சொல்லுங்க, பாசக்கார தந்தை. தெய்வம்லாம் விட்டுருங்க, தெய்வத்துக்கெல்லாம் நமக்கு செட் ஆகாது. இங்க உறவு முறைகளை வழங்கக்கூடிய தெய்வம் தான் நம்ம உரிமையோட பேச முடியும், கோவிச்சுக்கவும் முடியும், கொஞ்சவும் முடியும். தெய்வம் அப்படின்னா சும்மா கற்பூரத்தை காட்டி பத்து ரூபாய்க்கு காட்டி சும்மா கோயிலை சுத்தி வந்து அது வேண்டாம். எல்லாமே ஒரு உறவு முறைகளை பாருங்க, அப்பதான் அவங்க கிட்ட உரிமையா பேச முடியும். போலியா நடிக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை, அவசியப்படவே அவசியமே இல்லை. சோ அவ்வளவு பெரிய ஒரு வாழ்க்கைய இங்க கடவுள் உங்களுக்கு கொடுக்கிறாரு. இதை சரியான முறையில வாழ்ந்து நாம பயனடைவோம்னு சொல்லி இந்த குரு பூர்ணிமாவுக்கு நல்ல லைவ் கொடுத்த உங்களுக்கும் சரி, நம்மள எல்லாத்தையும் கனெக்ட் பண்ண சாயப்பாவுக்கும் சரி, அதை தாண்டி நீங்க யூஸ் பண்ற மொபைல், இன்டர்நெட் எல்லாத்துக்கும் நாம பெரிய நன்றிகளை சொல்லி இந்த வீடியோ பதிவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.